உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் சொல்லலாம். தந்தூரி வாங்கும்போது தோசை போல் ஒரு ஐட்டம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அது என்ன? சிலர் இதை குப்பூஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, சிலர் இதை நான் அப்படின்னு சொல்கிறாங்க. தந்தூரிக்கே கூட மயோனஸ் சாப்பிடும்போது நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீட்டில் ஒரு நாள் தயார் செய்து பார்த்தேன். தோசை மாவு மாதிரி வந்து இருந்தாலும் தொட்டு சாப்பிட்டேன். இப்போது தமிழ்நாடு கவர்மெண்ட் முட்டையில் தயாரிக்கக்கூடிய மயோனஸை தடை பண்ணியிருக்கு. இந்த மயோனஸ் வேக வைக்காத பச்சை முட்டையிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இதை சரியாக பயன்படுத்தாவிட்டால், அதாவது சரியாக கையாளாவிட்டால், சால்மோனெல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியா இந்த உணவை விஷமாக மாற்றுகிறது. இதை போன்ற உணவுகள் உடலுக்கு ஆரோக்கியத்தை கெடுத்து கொண்டே தான் இருக்கும். இந்த உணவை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இந்த குப்பூசை சாஸ் போட்டு சாப்பிட்ருக்கிறேன், எனக்கு பிடிக்கலை. சால்னா வச்சு சாப்பிட்டேன், எனக்கு பிடிக்கலை. தந்தூரியை சேர்த்தே சாப்பிட்டேன், ஆனால் பிடிக்கலை. மயோனஸ் வச்சு சாப்பிட்டேன், பிடிக்கலை. இந்த குப்பூசை எதற்கு தருகிறார்கள், எப்படி சாப்பிட்டால் நன்றாக இருக்கும் என்று உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.